வணக்கம். சற்று முன் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழக அரசு சார்பில் புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து ஒரு ஹாப்பி நியூஸ். இது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த அறிவிப்பின் மூலம் வந்து யாரெல்லாம் வந்து பயன்பெற முடியும் என்பது குறித்து விவரத்தையும் பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பொது வருங்கால வைப்பு நிதி பிபிஎஃப் என்பது ஒரு சிறந்த சிறுசேமிப்பு திட்டம். சம்பளம் பெறுபவர்கள், சுயதொழில் செய்பவர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் என்று இந்தியாவில் செய்யக்கூடிய அனைவருமே முதலீடு செய்வதற்கு இந்த திட்டம் அனுமதிக்கிறது. இந்த நிலையில் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான பொது வருங்கால வைப்பு நிதியினுடைய வட்டி விகிதம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இபிஎஃப்ஓ என்று சொல்லப்படும் பிஎஃப் ஒரு நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களின் மாத சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்படும் குறிப்பிட்ட தொகையாகும். அனைத்து அரசு அலுவலகத்தில் மற்றும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு பிஎஃப் கணக்குகள் கட்டாயம் நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த முறைப்படி பன்னிரெண்டு சதவீதம் வரை ஒவ்வொரு மாதமும் ஊழியர்களின் சம்பளத்திலிருந்து பணம் பிடித்தம் செய்யப்படுகிறது. பிஎஃப் ஓய்வூதியம் ஊழியர்கள் பணியில் இருக்கும் வரையில் இந்த பிஎஃப் கணக்கும் அமலில் இருக்கும். ஊழியர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு இந்த பணத்தை மீண்டும் திரும்ப எடுத்துக்கொள்ளலாம். அதே சமயம் மருத்துவ தேவை, திருமணம் மற்றும் வீடு கட்டுதல் போன்ற அத்தியாவசிய தேவைகளுக்காக மட்டுமே பிஎஃப் தொகை எடுக்க முடியும். அதிலும் ஒரு குறிப்பிட்ட அளவில் மட்டுமே பணத்தை எடுக்க விதிமுறைகள் வழிவகுக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் பணியாளர்கள் இனிமேல் முழு பணத்தையும் எடுத்துக்கொள்ளலாம் என்று தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் சார்பில் கடந்த வாரம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பு மாத மாத சம்பளம் வாங்குவோர் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் பொது வருங்கால வைப்பு நிதியின் வட்டி விகிதம் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பொது வருங்கால வைப்பு நிதி தொகைக்கு கடந்த நிதியாண்டில் ஒவ்வொரு காலாண்டிலும் ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் வட்டி வழங்கப்பட்டது. பொது வருங்கால வைப்பு நிதி பிபிஎஃப் என்பது இந்திய அரசாங்கத்தால் நடத்தப்படும் ஒரு சிறு சேமிப்பு மற்றும் வரி சேமிப்பு திட்டம். இது நீண்ட காலத்திற்கு முதலீடு செய்து கவர்ச்சிகரமான வட்டி விகிதத்தை பெற பேருதவியாக செய்கிறது. இந்த பிபிஎஃப் கணக்கை திறப்பதன் மூலம் தனிநபர்கள் தங்கள் வருங்காலத்திற்கான சேமிப்பை தொடங்கலாம் மற்றும் வரி சலுகையும் பெறலாம். பிபிஎஃப் கணக்கின் மூலம் வருமான வரி சட்டத்தின் எண்பது சி பிரிவின் கீழ் வரி சலுகையும் பெறலாம். அந்த வகையில் பொது வருங்கால வைப்பு நிதிக்கு ஏழு புள்ளி ஒரு சதவீத வட்டி நிர்ணயம் செய்து தமிழக அரசு தற்போது உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து வெளியிடப்பட்ட உத்தரவில் தமிழகத்தில் பொது வருங்கால வைப்பு நிதியாக சந்தாதாரர்கள் செலுத்திய தொகைக்கு மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை வட்டி நிர்ணயம் செய்யப்படுகிறது. அந்த வகையில் கடந்த ஏப்ரல் முதல் ஏழு புள்ளி ஒரு சதவீதம் வட்டி நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. தற்போது மத்திய அரசின் தீர்மானத்தின்படி அக்டோபர் ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தொன்று வரை பொது வருங்கால வைப்பு நிதி மற்றும் அதுபோன்ற பிற வைப்பு நிதிகளில் சந்தாதாரர்கள் செலுத்திய தொகைக்கு ஏழு புள்ளி ஒரு சதவீதம் வட்டி கணக்கிடப்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இதற்கான அரசாணையினை நிதித்துறை செயலர் உதயச்சந்திரன் வெளியிட்டுள்ளார். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் காமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.